பல பேருக்கு தூக்கத்தை கெடுத்துடுது ஆகா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பதுக்கு நாற்பது என்று நினைத்துக் கொண்டவர்களுக்கு இந்த மாநாடு அவருடைய தூக்கத்தை கெடுக்கப்பட்டு விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பல்வேறு கட்சிகள் இடம்பெற இருக்கின்றன கட்சியும் முன்னிலை வைக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிள்ளையார் சுழி போட்ட கட்சி புரட்சி பாரத கட்சி நேற்றை வரைக்கும் திரு ஸ்டாலின் நல்லா தூங்கிட்டு இருப்பார் இன்று முதல் தூக்கத்தை விட்டது எனக்கு முன்னாலே அருமை சோகர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டார் இந்த அரங்கம் நிரம்பி விட்டது அதோடு வெளியிலே இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் நன்றி என்று சொன்னார் ஆகவே தமிழகத்தில் இருந்து அனைத்து பகுதிகளிலிருந்தும் புரட்சி பாரத கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் இங்கே குழுமி விழுப்புரம் மாநகரமே கடல் போல் காட்சி அளிக்கின்றது எங்கே பார்த்தாலும் புரட்சி பாரத கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த காட்சி தான் திரு ஸ்டாலினுக்கு ஜோரம் வந்துடும் ஆரம்பமாகிவிட்டது ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் தூக்கம் கெட்டுவிட்டது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு முதல் படிக்கட்டு இந்த மாநாடு கிராமத்தில் சொல்லுவாங்க பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று நம்முடைய வெற்றிக்கு இந்த மாநாடே சாட்சி திரு ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார் அவர் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி வலுவான கூட்டணி என்று சொல்லி திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் நாளைக்கு தொலைக்காட்சி கூட தொலைக்காட்சி தான் இருப்பார் நினைக்கிறேன் எங்களுடைய கோட்டையில் அங்க வைக்கும் புரட்சி பாரத கட்சியுடைய வலுமை எந்த இடத்துக்கு எவ்வளவு இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற அத்தனை கட்சிகளுமே வலிமையான கட்சி கூட அழகாக நம்முடைய உரையாற்றினார் சேர்ந்த பொறுப்பாக கரீம் அவர்கள் குறிப்பிட்டார் இன்றைக்கு நம்முடைய கொள்கைகள் ஜாதி கிடையாது மதம் கிடையாது மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி அண்ணா திமுக தோழவி கட்சிகள் யாருக்கும் யாரும் அடிமை அல்ல உழைப்பாளிக்கு அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும் உழைக்கின்றவர்கள் ஏற்றம் பெறுவார்கள் அப்படிப்பட்ட கட்சிகள் தான் நாம் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிட இருக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைகின்ற கூட்டணி அத்தனைமே சுயநலவாதி கூட்டணிகள் அமைக்கின்ற கூட்டணி நம்முடைய கூட்டணி பொது நலன் சார்ந்த கூட்டணி எனக்கு முன்னாலே பல்வேறு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள் நேரத்தினுடைய கருதி ஒரு சில தீர்மானத்தை படித்தார்கள் ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்தினுடைய நகலிலே படித்து பார்த்தேன் அற்புதமான தீர்மானம் இதுதான் மக்களுக்கு தேவை ஒரு கட்சியினுடைய திறமை வலிமை மக்களுக்கு எதை செய்தால் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று ஆராய்ந்து ஆய்ந்து அதற்கு ஏற்றவாறு தீர்மானத்தை நிறைவேற்றிக்கின்றார்கள் அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்